வணக்கம் தமிழ்நாடு. இந்த பக்தர்கள்னு சொல்கிறீங்க, பக்தர்னா ஒன்லி இந்துசம்குள்ளே வராதீங்க. பக்தர்கள்னு சொல்கிறீங்கள, நீங்கள்லாம் யார் பக்தர்கள்? நாங்கள் சாமியை பார்க்க போகிறோம், நாங்கள் அப்படி பார்க்க போகிறோம். பக்தர்கள்னா என்ன? அதுக்கு பதில் சொல்லுங்கள். இப்போ எங்களுக்கு சொல்கிறேன், இப்போ நான் வந்து இந்து கோயிலுக்கு போகிறேன். இந்து கோயில்னா சைவர்கள் கோயில் சொல்லாமா? ஓகே. சிவன் கோயில், பெருமாள் கோயிலுக்கு நாங்கள் போவோம். எப்படி போவோம்னா, ஒரு பக்தனா நான் எப்படின்னா, எனக்கு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டேன் ஐயா, வாழ்க்கையில் எது நிஜம்னு தெரியல, உங்களை நம்பி வரோம், எந்த ஆசை பாசம் எதுவுமே இல்லாமல் உங்ககிட்ட வந்து அடையணும், இதுதான் எங்கள் நோக்கமாக இருக்கணும். ஆசையை திறந்து போகிறவன் பேர் தான் பக்தர்கள், ரைட்டுங்களாப்பா? ஆனால் நம்ம சைவர்கள் கோயிலுக்குள்ளே போனால் அவன் அடிச்சின்னு ஓட்டுனுக்கிறீங்க, லைனில் நிற்க மாட்டீங்க, டோக்கன் தானே வாங்கின்னு வரீங்க, எல்லாரும் டோக்கனில் தான் நிற்கிறோம். ஒரு ஒன்னாம் டிஸ்டன்ஸில் நின்று கும்பிட்டு அப்படியே பொறுமையாக போக முடியாதா? சாமி எங்கே ஓடிட்டு போகிறாரா? எல்லாருக்கும் டிக்கெட் கொடுத்தா அந்த தரிசனம் முடிஞ்சால் தானே அடுத்த கட்டத்துக்கு வரும். நீங்கள் எப்படி இடிச்சுக்கின்னு நிற்கிறீங்க, அவனை திட்டுறீங்க, கோயிலுக்குள்ளேயே கத்துறீங்க, ஒரு டிசிப்ளின் இல்லை, ஸ்மெல் அடிக்குது, எதோ பண்ணுறீங்க. கேட்டால் நீங்கள் பக்தர்கள் நீங்களே சொல்லிக்கிறீங்க. எங்களுக்கு புரியல. ஏன் அறநிலைத்துறையெல்லாம் இருக்கீங்க, அந்த டிசிப்ளின் செட் பண்ணல, அப்பா லைனில் போ, ஒன்னாம்ல போ, நீயா யோசிப்பா, நீ பக்தன் நீ தானே சொல்லின்னு சுற்றின்னு இருக்கிற, எனக்கு முருகர் பிடிக்கும், சிவன் பிடிக்கும், பெருமாள் பிடிக்கும்னு சொல்கிற, அவங்கக்கிட்ட நீ போகும்போது டிசிப்ளினாக போகணும், ஆசையை திறந்து போனால் எந்த மக்கள் எந்த உயிரினத்தையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் போகணும்னு பார்த்தா கூட்ட கூட்டமாக அங்கே உட்காந்துட்டு வறுவல் சாப்பிட்றீங்க, எதோ பண்ணிட்டு இருக்கிறீங்க. நீங்களாம் பக்தர்களா? அதனால தான் உங்களுக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, எதுவுமே நடக்காது. நீங்கள் நல்லா இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் வரும். உங்களுக்கு உண்மையாக மனசு டென்ஷனாகவே சுற்றின்னு இருப்பீங்க. ஏன்? அதான் அது நம்ம உயிரினம், சரி இது நம்ம உயிரினம், எவ்வளோ அழகாக இருக்குல்ல அப்படின்னு பார்க்குறவங்க தான் பக்தர். ஆசையை திறந்துட்டு கோயிலுக்குள்ளே போகிறவங்க தான்டா பக்தர். அதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே தெரில. ஏதோ டிக்கெட் அதாவது கூலிக்கு டிக்கெட் வாங்குற மாதிரி கோயிலுக்குள்ள கொட கொட கொடன்னு ஓடி வருது, இடிக்கிறது. ஏய் டூ, என்னது இது? என்னது? அகோரி கூட காசில் இருந்தவங்க நாங்களாம். அவங்கள எவ்வளோ டிஸ் நீங்கள் அகோரிகளை கண்டபடி போய் அவங்கள பற்றிலாம் உங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க எவ்வளோ டிசிப்ளினாக இருப்பாங்க தெரியுமா? அவங்க ஓ நம்ம வெளியே வரும்போது நியூடாக தான் வந்திருக்கிறோம். உங்கள் பார்வைக்கு ஐயோ பெட்ரூமில் என்ன பண்ணுறீங்க? அப்புறம் வாயில் ஏதாச்சும் வந்துடும். ஓகே, அவ்வளோ டிசிப்ளினாக இருப்பாங்க. எல்லாம் முற்றம் துறந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க அவங்க. நம்ம உலகம் எல்லாருக்கும் சொந்தம், நம்ம சிவனோட பிள்ளைகள், எல்லா உயிரும் சிவனோட பிள்ளைகள் தான் கொண்டாடுவோம். சிவன், அல்லா, ஜீசஸ், அவங்கவுங்க ரிலீஜனை பொறுத்து நான் சொல்கிறேன்ப்பா. ஸோ அதை கொண்டாடுவாங்க, யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. எல்லா உயிரையும் அவங்களால முடிஞ்ச வரைக்கும் சேவ் பண்ணுவாங்க, காப்பாற்றுவாங்க.
நிறைய பேரை வளர்த்து விடுவாங்க. சீடர்கள் சொல்கிறீங்க, சித்தர்கள்னா யார்? மாஸ்டர்ஸ். அவங்க கரெக்டான சீடர்களை பார்ப்பாங்க. நீ சித்தரை பார்க்க முடியாது. நீ கரெக்டாக இருந்தால் உன்னோட ஆத்மா அவங்களுக்கு தெரியும், ஜொலிக்கும். சித்தர்கள் தேடி வருவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? பார்த்துருக்கீங்களா சித்தர்லாம்? எதுவுமே தெரியாமல் பக்தர் எதுக்குடா இவ்வளோ டென்ஷனானு தெரியுமா? கோயிலுக்கு போயிட்டு வரேன், லைனில் நான் நூறுரூபா டிக்கெட் நிற்கிறேன். எந்த கோயில்னு சொல்ல வேணாம், நூறுரூபா டிக்கெட் சிவன் கோயில், அதை புரிஞ்சுங்க. நூறுரூபா டிக்கெட் கொடுத்து நிற்கிறேன், எல்லாம் போயின்னுக்கிறோம். அதுங்களும் நூறுரூபா டிக்கெட் வாங்கி தான் வருதுங்க. சறுக்கு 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 சறுக்குன்னு உள்ளே பூந்து நம்மள ஓ அதான் இந்த லாங்குவேஜ் இல்லை, தமிழ் இல்லை, ஏதோ ஊர்லேருந்து வந்துக்கின்னு பக்தர்களா. நான் இன்னைக்கு அவர்கிட்ட சத்தியம் பண்ணிட்டு வந்தேன், நான் வீட்டுக்குள்ளேயே அவனை வேண்டிக்கிறேன், அந்த பக்தியை நீ ஏற்றுக்கோ. இவங்க கிட்டலாம் கோயில் போகிறது நிம்மதியை தேடி. ஐயோ நம்ம பிரம்மாண்ட சிவனை பார்க்க போகிறோமே, பிரம்மாண்ட ஜீசஸ் பார்க்க போகிறோமே, பிரம்மாண்ட அல்லா பார்க்க போகிறோமே, நிலா அப்படின்னு இருக்கிறவங்க தான் பக்தர்கள். அங்கே போய் ஓ இனத்தாலே நீ அசீசமாக பேசி அவனை இடித்து சண்டை போட்டு நீங்களாம் பக்தர்களா? திருந்துங்க, இல்லை செத்துருங்க. உங்களால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஓம் நம சிவாய.